மும்பை அணியில கேப்டனா மாத்த போறாங்களா? பூம்ரா வேற திரும்பி வந்திருக்காரு, அவர் எதுவும் கேப்டன் ஆவாரா? சிஎஸ்கே அணிக்கு வந்து திலக் வர்மா விளையாட போறாரா? இனிமேல் ரோஹித் சர்மா நம்ம மும்பை ஜெர்சியில பார்க்க முடியுமா, விளையாட போறாரா அப்படின்ற நிறைய சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கு. இல்ல ஆர்சிபி அணியோட வேற இவங்க விளையாட போறாங்க வாங்கடே ஸ்டேடியம்ல, அது வேற செம்ம ஃபயராகவே இருக்கும். பூம்ரா வேற திரும்பி வராரு, அவர் கேப்டன்சில எதுவும் தொடருமா, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அது ஒன் ஆஃப் the கடப்பார டீம் அப்படின்னா கண்டிப்பாக அது மும்பை அணியை தான் காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். இந்தியா பாகிஸ்தான் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மும்பையை வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல புஷ்ஷுன்னு போயிருச்சு, அதனால அடுத்து வந்து எடுப்பாங்கன்னு நினைச்சோம். பார்த்தீங்கன்னா தொடர் தோல்விகளாகவே இருந்துச்சு. சொந்த மண்ணில் போயிட்டு ஜெயிச்சாங்க, கேகேஆர் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி எல்எஸ்ஜி வந்து அவங்கள அடிச்சு துவம்சம் பண்ணி விட்டாங்க. பண்ட்டு பா விட்டா போதுண்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்டும் போயிட்டாரு. ஆனால் இந்த மேட்ச்ல வந்து கடைசி ஓவரில் வந்து ரிட்டையர் அவுட் கொடுத்த திலக் வர்மா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. அவர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து அவர் அன்ஃபாலோலாம் பண்ணிட்டு போயிட்டார் மும்பை இந்தியன்ஸ் பேஜ் எல்லாத்தையுமே. இதனால பெரிய பெரிய பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியாக ஒன்று எழுதிட்டு இருக்காங்க. அதாவது உள்ள சண்டை நடக்குது, ரோஹித் சர்மாவோட டீம் இவர், ஹர்திக் பாண்டியா சொல்றதெல்லாம் அவர் கேட்க மாட்டார். ஆல்ரெடி போன வருஷம் இதே சர்ச்சை தான் போச்சு. ரெண்டு டீமாக உள்ள போயிட்டு இருக்காங்க, ஒன்று ஹர்திக் பாண்டியா டீம், இன்னொன்று ரோஹித் சர்மா டீம். அந்த மாதிரி ரெண்டு டீமாக போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸுமே போயிட்டு இருந்துச்சு. இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சர்ச்சை தான் போயிட்டு இருக்கு, ரெண்டு அணிகளாக போயிட்டு இருக்காங்க. அதனால வந்து திலக் வர்மா வந்து ரோஹித் சர்மா இன்சல்ட் பண்ணால அவர் விளையாட மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடியும் அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. மிட் சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதனால திலக் வர்மா வந்து சென்னை அணிக்கு கொடுக்க போறாங்க அப்படின்ற நியூஸ் தான் போயிட்டு இருக்கு. சென்னை அணியில கொடுக்கலாம், மீண்டும் சென்னையில யாரை நீங்க வாங்குவீங்க? விஜய் சங்கரையா, சிவம் துபேவையா, இல்ல யார் ரச்சின் ரவீந்தர்? யாரையுமே அங்க வாங்க முடியாது. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பீஸ் போன இது மாதிரி பாத்தீங்கன்னா அதுவே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் 15 பிளேயரை சென்னையில இறக்குனாதான் வந்து சென்னை வந்து உருப்புடுற நிலைமையில இருக்கு. அவ்வளோ மோசமான ஒரு நிலைமையில இருக்கு சென்னை. பத்தி நான் இன்னொரு வீடியோ, நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அதை பத்தி நான் இன்னொரு வீடியோ கூட போடுறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி கூட நடக்க போற மேட்ச்ல வந்து ஆல்ரெடி வர போறாரு அப்படின்ற ஒரு நியூஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ பாத்தீங்கன்னா அவர் கன்ஃபார்ம் வராரு அப்படின்னு சொல்லிட்டு, பூம்ரா வராருன்னு சொல்லிட்டு மும்பை பேஜ்ல வந்து அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. அவங்க போட்ட விஷயம் தான் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா பேக் டு கிங்டம் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டிங்கன்னா, ராஜா தன் நாட்டுக்கு திரும்புகிறார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு, ஒரு கேப்டன் வராரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஆல்ரெடி டெஸ்ட்டில் வந்து ரோஹித் சர்மா ஒரு இது போச்சு, வாஷ் அவுட் ஆச்சு. இவர் போயிட்டு நல்லாவே பண்ணி கொடுத்தாரு பூம்ரா. அதனால எதிர்காலத்தை நோக்கி இருக்கணும். ஸ்கை கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துல ரிட்டையர் ஆயிரு, ஹர்திக் பாண்டியரை கொடுத்தோம். 18 மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவனோட ரெக்கார்டு என்ன அப்படின்னா 5 மேட்ச் வந்து ஜெயிச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா 14 13 மேட்ச் கிட்ட தோல்வி. அப்படி இருக்க ஒரு ரன் ரேட் ஒரு மிகப்பெரிய ஒரு கேப்டனாக வளம் வந்துட்டு இருக்காரு ஐபிஎல்ல. அதனால வந்து வேண்டாம் வேற அப்படின்னு சொல்லிட்டு டிராப் பண்ணிட்டு புது கேப்டன்னா ஸ்கை கூட வேணாம், நம்ம பூம்ராலே போகலாம் அப்படின்ற மாதிரி கூட யோசிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து பூம்ரா கேப்டன் அப்படின்னே சொல்லி போட்டிருக்காங்க. பூம்ரா வந்துட்டாரு அப்படின்னா இன்னமுமே வந்து மும்பை அணிக்கு வேற லெவலில் ஒரு பலம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பவர் பிளேயை பொறுத்தளவு வந்து ஆல்ரெடி தீபக் சகார் இருக்காரு, ட்ரெண்ட் போல்டு இருக்காங்க. இப்போ வந்து பூம்ரா வந்துட்டா கூடுதல் பலமாக தான் இருக்குது. அந்த அஸ்வினி குமாரை கூட ட்ரா பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து இவரை கூட்டு வந்துடுவாங்க. ஏன்னா பேட்டிங்கை பொறுத்தளவு மிகப்பெரிய ஒரு குறையாவே இருக்குது. ஹர்திக் பாண்டியா ஒரு சில ஓவர்களையுமே தப்பாக கொடுத்துறாரு. கேப்டன்ஷிப்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்துல வந்து விட்டு கொடுத்து ஒரு மாதிரி போகாம அனுசரித்து போகாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அக்ரெசிவாக ஒரு மாதிரி சீன் போட்டு அந்த மாதிரி தெரிகிறாரு. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே வந்து கோபமாக இருக்குது. ரோஹித் ஃபேன் மத்தியில் வந்து ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்துது. இன்ஜுரி அப்படின்னு சொல்கிறாங்க, பார்த்தா அவருக்கு இன்ஜுரி மாதிரியே வந்து தெரியவே இல்லை. இவர் வந்து கூலாக வந்து இன்ஜுரிங்க அவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியவே இல்லை. இவ்வளோ ஹர்ட்டை வச்சுக்கிட்டு எப்படி இவங்க இந்த சீசன் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவாங்க, எப்படி பிளே ஆஃப் வந்து எப்படி கப் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. டீமை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேர் வந்து சுத்தமாக அமையவே மாட்டேங்குது. ராஜ் பாவான்னு கூப்பிட்டு வந்தாங்க, பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த ஒரு சான்ஸுமே கொடுக்கல போன மேட்ச்சில். போன மேட்ச் வந்து திலக் வர்மாவும் பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஏதோ இன்ஜுரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கடைசி நேரத்தில் நீ வெளியில் வாங்கலாம்னு சொல்லி ஒரு பிரச்சனையெல்லாம் ஆச்சு. ஓப்பனிங் வந்து ரியான் ரிக்கில்டன் ஒரு மேட்ச் ஆடுறாரு, இன்னொரு மேட்ச் விளையாட மாட்டேங்கிறாரு. வில் ஜாக்ஸுக்கு பேட்டில் படவே மாட்டேங்குது. அந்த மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்கு. நம்ம திலக் வர்மாவாக இருக்கட்டும், நம்ம ஸ்கையாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வழக்கம் போல் எப்போதும் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. பேட்டிங்கை பொறுத்தளவு எப்படி இருக்குன்னா, பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் தீபக் சகரும் ட்ரெண்ட் போல்டும் அவங்களுக்கு கொடுத்த பணிகள் நல்லாவே பண்ணுறாங்க. அஸ்வினி குமார் அப்புறமேட்டு இவர் எல்லாமே நல்லாவே போடுறாங்க. இருந்தாலுமே வந்து middle order okay, opening order மட்டும் செட் ஆக மாட்டேங்குது. அந்த லாஸ்ட்ல ஹிட்டர் வந்து இல்லவே இல்லை. ஹர்திக் பாண்டே எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு, பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பேட்டிங்கே பண்ணவே முடியவே மாட்டேங்குது. கடைசி ஒரு நான் தூக்கி நிமித்துறேன் அப்படிங்கிறாரு, பார்த்தீங்கன்னா கால் கடியிலே பால் போட்டு சோலி முடிஞ்சிருது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ ரோஹித் சர்மா வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா போன வருஷம் இதே பிரச்சனைகள் தான் போச்சு, இந்த வருஷம் இதே பிரச்சனைகள் போகிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு டீம்ல எதுவும் வெளியில விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்கள் தான் வருது. ஆனால் அதை பொறுத்துக்கிட்டு இவங்க எல்லாம் போகிறாங்கடா, நம்ம 27 வரைக்கும் வேர்ல்டு கப்பை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு தோனியில தான் அவர் இருப்பார். ஏன்னா நிறைய பிளேயர்ஸ் வந்து இப்போ பொல்லாடா இருக்கட்டும் வெளியில விடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு நான் வெளியில போயிலாம் எந்த டீமுக்கு விளையாடலாம் விரும்பவே இல்லை, உங்களுக்கு அகைன்ஸ்ட் எல்லாம் விளையாட மாட்டேன், இந்த டீம்ல இருந்துட்டேன், இதுலேயே நான் இருந்துக்கிறேன், சும்மா கூட இருந்துக்கிறேன்னு சொன்னார். அதுக்கப்புறமேட்டு தான் மேனேஜ்மெண்ட் இல்லை நீங்கள் அப்படிலாம் இருக்க வேணாம், நீங்கள் கோச்சாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி ரோஹித் சர்மா வந்து கோச்சாக ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் அதிகமே இல்லை. இந்த மாதிரி இன்சல்ட் இம்பாக்ட் பிளேயர்லாம் இறக்குறது வந்து பார்த்தீங்கன்னா அவரை அவமதிக்கிறதுக்கு அவர் சமமாக தான் வந்து ரசிகர்கள் பார்க்குறாங்க.
அவர் பவர் பிளேயில் அவர் நின்னாலும் ஒரு 10 பால் ஆடிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பவுலருக்கு வந்து பயமாக இருக்கு, ஐயோ ரோஹித் சர்மா என்ன நிற்கிறாரு, எங்கிட்டு வேணால் அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். போக போக பார்த்தீங்கன்னா நல்லா ஆடுவார். அந்த சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் சீனியர் பிளேயரை மட்டும்தான் நம்பி இருக்கு. யங் பிளேயருக்கெல்லாம் ஸ்பார்க்குள்ள ஒன்றும் இல்லை, நாங்கள் வாய்ப்பே கொடுக்க மாட்டேன்றாங்க. நீ வா தலைவா, சென்னைக்கு வா தலைவா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரோஹித் சர்மா எல்லாருமே அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. டீம் பார்த்தல பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் என்னை பொறுத்த வரைக்கும் ரியான் ரிக்கில்டன், ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேருமே விடலாம். ஒன் டவுன் என்னை பொறுத்த வரைக்கும் வில் ஜாக்ஸை வந்து ட்ராப் பண்ணிட்டு அந்த இடத்துல நமன்தீரை கொண்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராகவே இருக்கும். அவர் ஹிட்டராகவும் இருக்கார், நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவார். அப்புறமேட்டு ஸ்கை, திலக்கு இவங்கெல்லாம் இருக்கும்போது ஹர்திக் பாண்டியா வர இடத்துல வந்து will Jacks இறக்கணும் அப்படின்னா கடைசியில் ஏதாச்சும் ஒரு 2-3 சிக்ஸோ ஃபோரோ அடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டராக வந்து யூஸ் ஆவார். இவரை கொண்டு முன்னாடி வந்து இறக்கி விட்டு அவர் அந்த இடத்துல வந்து அந்த ரோலே அவர் சரியில்லாதனால அவசரப்பட்டு டக்குன்னு அவுட் ஆயிடுறாரு. அவர் வந்து ஃபாஸ்ட்டாக ரன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதனால நீங்கள் அவர் ஆறாவது இல்லை ஏழாவது இறக்கி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ரன் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. பேட்டிங் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு சில குறைகள் தான் இருக்குது. பவுலிங்கை பொறுத்தளவு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூம்ரா வந்துட்டாருன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். ஆர்சிபி பொறுத்தளவுக்கு ஓப்பனிங் பேரும் நல்லா இருக்குது, மிடில் ஆர்டரும் நல்லா இருக்குது, ஹிட்டருமே இருக்காங்க. டிம் டேவிட் இங்கேருந்து போனவர். பவுலிங் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார், அப்புறமேட்டு ஹைசல்வுட் நல்லாவே போடுறாங்க. சுயாஷ் சர்மா பார்த்தீங்கன்னா டீசெண்டாகவே போட்டுட்டு இருக்காங்க. அதனால் அந்த டீம் வந்து எல்லா இடத்துலையும் சைனாக இருக்கிறதுனால கொஞ்சம் மிரட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த இதில் ஹெட் டு ஹெட்டில் யார் ஜெயிப்பாங்க, ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேன்.